வணக்கம். ஈரான்ல நடக்கிற விஷயங்கள் ம் ரொம்ப தீவிரமா இருக்கு. இத நம்ம இப்படி யோசிச்சு பாப்போம். தெஹ்ரான்ல இருக்கிற ஒரு இருபத்தஞ்சு வயசு இளைஞன். நாட்டுல பணத்தோட மதிப்பு சுத்தமா போயிடுச்சு. எதிர்காலம்னு ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியல. திடீர்னு தெருவுல போராட்டங்கள் வெடிக்குது. இதுல நாம சேரலாமா வேண்டாமா? இது வந்து ஒரு சாதாரண முடிவு இல்ல. இது ஒரு வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் நடுவுல எடுக்கிற ஒரு முடிவு.
இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் விலைவாசி உயர்வுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல. இது பல வருஷங்களா அடக்கி வைக்கப்பட்ட கோபம், விரக்தி, அப்புறம் எதிர்கால மேல இருக்கிற அவநம்பிக்கையோட மொத்த உருவம். இந்த சிக்கலான முடிச்ச நாம ஒவ்வொரு இழையா பிரிச்சு பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த போராட்டங்கள் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இது ஆரம்பிச்சிருக்கு. காரணம் பணத்தோட மதிப்பு சரிஞ்சதும் தாங்க முடியாத பொருளாதார கஷ்டங்களும் தான். ஆனா இதுக்கு முன்னாடியும் ஈரான்ல பொருளாதார போராட்டங்கள் நடந்திருக்கு. இந்த முறை அப்படி என்ன வித்தியாசம்? இது வெறும் சாப்பாட்டுக்கு நடக்கிற சண்டையா, இல்ல அதுக்கும் மேலையா?
நல்ல கேள்வி. பொருளாதாரம் தான் ஆரம்ப புள்ளி, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இந்த முறை அதோட தீவிரம் வேற மாதிரி இருக்கு. ஒரு கட்டுரைப்படி இது தலைநகர் தெஹ்ரான்ல மட்டும் நடக்கல.
ஓ,
கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நகரங்களுக்கு பரவி இருக்கு. யோசிச்சு பாருங்க, நூத்தி எண்பது நகரங்கள்.
நூத்தி எண்பது நகரங்களா? நிஜமாவே இது ஒரு சின்ன விஷயம் இல்ல.
ஆமா, இது ஒரு திட்டமிடப்படாத ஆங்காங்கே நடக்கிற கலவரம் இல்ல. இது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட உணர்வோட வெளிப்பாடு. நாடு முழுக்க மக்கள் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்கன்றதுக்கு இதுதான் பெரிய ஆதாரம்.
அப்போ இது ஒரு காட்டுத்தீ மாதிரி பரவி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட குழுவோட கோவம் இல்ல, ஒட்டுமொத்த நாட்டு மக்களோட மனநிலைய காட்டுது.
ஆமா, இதுக்கு இன்னொரு முக்கியமான பரிமாணமும் இருக்கு. நீங்க அனுப்புன ஒரு குறிப்புல ஈரானை விட்டு நாடு கடத்தப்பட்ட பட்டத்து இளவரசர் ரெசா பஹ்லவி, அவர் மக்களை நகர மையங்களை கைப்பற்ற சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கார்.
ஆமா ஆமா பார்த்தேன்.
இது சாதாரண விஷயம் இல்ல. இது இந்த உள்நாட்டு பொருளாதார போராட்டத்துக்கு ஒரு பெரிய அரசியல் பரிமாணத்தை கொடுக்குது. இப்போ இது வெறும் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் இல்ல, ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு போராட்டமா பார்க்கப்படுது.
ஓ, அப்போ அரசாங்கத்தோட பார்வையில இது அவங்களோட இருப்புக்கே வர்ற ஒரு அச்சுறுத்தல். ரெசா பஹ்லவிங்கிறது புரட்சிக்கு முன்னாடி இருந்த ராஜ பரம்பரையோட சின்னம். அந்த பேய் மறுபடியும் வர்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பயம்தான் அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு காரணம். மக்கள் தெருவுக்கு வர்றாங்க, அதுக்கு வெளியில இருந்து ஒரு அரசியல் குரலும் சேருதுன்னும் போது அரசாங்கம் தன்னை காப்பாத்திக்க என்ன வேணா செய்யும். அவங்களோட பொறுமை ரொம்ப சீக்கிரமே ஒரு கொடூரமான அடக்குமுறையா மாறினதுக்கு இதுதான் காரணம்.
சரி, அந்த அடக்குமுறைய பத்தி பேசுவோம். ஏன்னா இங்கதான் விஷயமே ரொம்ப பயங்கரமா மாறுது. அரசாங்கம் எப்படி எதிர்வினையாற்றியது? உங்க குறிப்புகள்ல இருக்கிற புள்ளி விவரங்கள் மனச உலுக்குது.
ஆமா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மனித உரிமை அமைப்பு வெளியிட்டிருக்கிற புள்ளி விவரங்கள் படி பாதுகாப்பு படையினரால குறைஞ்சது நூத்தி பதினாறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
நூத்தி பதினாறு பேரா?
இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் அதிகமான பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இத கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு திட்டமிட்ட ஒடுக்குமுறை. மக்களை பயமுறுத்தி வீட்டுக்குள்ள முடங்க வைக்கிற ஒரு செயல்.
நூற்றி பதினாறு பேர்.
இது வெறும் நம்பர் இல்ல. ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பம், ஒரு கதை. இதுக்கு மேலயும் அவங்க உடல் ரீதியா மட்டும் தாக்கல, நாடு முழுக்க இன்டர்நெட்டை முடக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழல்ல வெளியுலக தொடர்பு மொத்தமா துண்டிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியாம, என்ன நடக்குதுன்னே தெரியாம, ஒரு விதமான மனரீதியான சித்திரவதை இது.
இது ஒரு அருமையான பாயிண்ட். இன்டர்நெட் முடக்கங்கிறது இப்போதைய காலத்துல ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதுக்கு ரெண்டு முக்கிய நோக்கம் இருக்கு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி போராட்டக்காரர்கள் தங்களுக்குள்ள தகவல்களை பரிமாறி ஒருங்கிணைக்கிறத தடுக்கிறது.
ம்.
ரெண்டாவது, இன்னும் முக்கியமானது, உள்ளே நடக்கிற இந்த மாதிரி கொடூரமான தாக்குதல்கள், துப்பாக்கிச்சூடு வீடியோக்கள் எதுவும் வெளி உலகுக்கு போயிடக்கூடாதுங்கிறது தான்.
உண்மையை இருட்டடிப்பு செய்யறது.
ஆமா.
இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது. அடக்குமுறைங்கிறது துப்பாக்கியால சுடுறது மட்டும் இல்ல, உண்மைய வெளியே வராம தடுக்கிறதும் ஒரு பெரிய அடக்குமுறை தான். ஆனா இது வெறும் அடக்குமுறையோட நிக்கலையே, அச்சுறுத்தல்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. ஒரு வழக்கறிஞர் ஆலி சலேஹி போராட்டக்காரர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படலான்னு எச்சரிச்சிருக்காரு. அதுவும் என்ன காரணம் சொல்லி? கடவுளுக்கு எதிராக போர் தொடுக்கறாங்களாம். இது என்ன மாதிரியான வாதம்?
இதுதான் அவங்களோட முக்கியமான உத்தி. கடவுளுக்கு எதிரான போர். இந்த வார்த்தை பிரயோகத்தை நம்ம கவனிக்கணும். அவங்க இந்த பிரச்சனைய ஒரு அரசியல் பிரச்சனையாவோ பொருளாதார பிரச்சனையாவோ பார்க்கல. இத ஒரு மத பிரச்சனையா, அவங்களோட அடிப்படை நம்பிக்கைக்கு எதிரான ஒரு தாக்குதலா மாத்துறாங்க.
அப்படியா?
இப்படி செய்யும்போது அவங்க எடுக்கிற எந்த கொடூரமான நடவடிக்கைக்கும் ஒரு தெய்வீக நியாயத்தை கற்பிக்க முடியும். நாங்க அரசாங்கத்தை காப்பாத்தல, நாங்க கடவுளை காப்பாத்துறோம்னு சொல்லுவாங்க.
அப்போ ஒரு சாதாரண குடிமகனுக்கு இது என்ன செய்திய சொல்லுது? நீ அரசாங்கத்துக்கு எதிரா மட்டும் போராடல, நீ கடவுளுக்கே எதிரா நிக்கிறன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது மக்களை இன்னும் பயமுறுத்துமே.
நிச்சயமா. இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாக்கர் கலீஃபாஃப் பேச்சும் இருக்கு. இவரை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். இவர் ஒரு சாதாரண அரசியல்வாதி இல்ல. இவர் புரட்சிகர பாதுகாப்பு படையோட விமானப்படைக்கு முன்னாள் தளபதியா இருந்தவர். ஒரு கட்டர்வாதி.
ஓ, சரி.
அப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலிருந்து வர்ற ஒருவர் மிக கடுமையான முறையில தண்டிப்போன்னு சொல்லும்போது அது வெறும் அரசியல் பேச்சில்ல, அது ஒரு நேரடியான அப்பட்டமான மிரட்டல்.
எங்களுக்கு எப்படி இதை செய்யணும்னு தெரியும்னு சொல்ற மாதிரி.
தான்.
ஆ, நாட்டுக்குள்ள அரசாங்கம் இத ஒரு புனித போரா மாத்தி மக்களை ஒடுக்க எல்லா வழிகளையும் கையாளுது. சரி, இந்த சமயத்துல வெளியுலகம் என்ன பண்ணுது? குறிப்பா அமெரிக்கா. ஏன்னா ஈரான் அரசாங்கம் நேரா அமெரிக்காவையும் அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் தான் கை காட்டுது.
ஆமா, அயதுல்லா காமெனி ஈரானியர்களின் இரத்தக்கரை ட்ரம்பின் கைகளில் படிந்திருக்கிறதுன்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இது அவங்களோட வழக்கமான திசை திருப்பும் உத்தி தான்.
ம்.
உள்ளூர்ல மக்கள் தங்களுக்கு எதிரா திரும்பும்போது வெளியில ஒரு பொது எதிரிய காட்டி தேசியவாத உணர்வை தூண்டி மக்களை தங்கள் பக்கம் இழுக்க பாக்குறது. நம்ம பிரச்சனைக்கு காரணம் நாம இல்ல, அந்த அமெரிக்கா தான்னு சொல்றது.
இது ஒரு கிளாசிக் மூவ். ஆனா நீங்க அனுப்பின குறிப்புகள்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
அரசாங்கம் இப்படி திசை திருப்பினாலும் அவங்க இந்த போராட்டத்தை ஒரு தேசபக்தி போராட்டமா மாத்த முயற்சி செய்றாங்க. அதாவது நீங்க விலைவாசிக்கு எதிரா போராடுறீங்களா இல்ல நாட்டுக்கு எதிரா போராடுறீங்களான்னு ஒரு தேர்வை கொடுக்கறாங்க. பசியோட இருக்கிறதா இல்ல தேச துரோகியா இருக்கிறதான்னு ஒரு இக்கட்டான நிலையை உருவாக்குறாங்க. இது வெறும் திசை திருப்புறதை விட ஆபத்தான விளையாட்டு.
மிகச்சரியான பார்வை. ஆனா இந்த விளையாட்டுக்கு அமெரிக்காவும் என்ன ஊத்துது? அதிபர் ட்ரம்ப் சும்மா இல்ல. அவரும் ட்வீட் மேல ட்வீட் போட்டு ஈரான் முன்னெப்போதும் இல்லாத வகையில் சுதந்திரத்தை எதிர்நோக்குகிறதுன்னு சொல்றார்.
ஓ,
அமெரிக்கா தலையிடலான்னு மறைமுகமா எச்சரிக்கிறார்.
இதனால ஈரான் அரசாங்கத்துக்கு இன்னும் வசதியா போயிடுமே. பாத்தீங்களா, நாங்க சொன்னது சரிதான், இது அமெரிக்கா தூண்டி விடுற சதின்னு சொல்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையுது.
அது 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 நடக்குது. ட்ரம்போட அறிக்கைகள் போராட்டக்காரர்களுக்கு உதவுதோ இல்லையோ, ஈரான் அரசாங்கத்தோட பிரச்சாரத்துக்கு நல்லாமே உதவுது. இதுக்கு பதிலடியா நாடாளுமன்ற சபாநாயகர் கலிபாஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க மேல யாராவது கை வச்சா அமெரிக்காவும் இஸ்ரேலும் எங்களோட சட்டப்பூர்வமான இலக்குகளா மாறும்னு எச்சரிச்சிருக்கார்.
சட்டப்பூர்வமான இலக்குகள், லெஜிட்டிமேட் டார்கெட்ஸ். இது ஒரு நேரடி பழிவாங்கல் மிரட்டல்.
ஆமா.
இங்கதான் இந்த முழு கதையும் ஒரு பயங்கரமான கட்டத்துக்கு போகுது. இது வெறும் வார்த்தை போர் இல்லாம நிஜமான போருக்கான திட்டமிடலாம் ஆயிருது.
ஓய்வு பெற்ற அமெரிக்க ராணுவ கர்னல் டக்ளஸ் மெக்ரெகர் சொல்றதா ஒரு குறிப்பு இருக்கு. மத்திய கிழக்குல ஒரு பெரும் ராணுவ குவிப்பு நடக்குதுன்னு, ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் தவிர்க்க முடியாதவை போல தெரியுதுன்னு அவர் சொல்றார். இத நாம எப்படி எடுத்துக்கிறது? இது அதிகாரப்பூர்வமான தகவலா?
இது ஒரு முக்கியமான கட்டம். முதல்ல அவர் ஓய்வு பெற்ற கர்னல். அதனால இது அமெரிக்க அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்ல. சரி.
ஆனா மெக்ரேகர் மாதிரி ஆட்கள் ராணுவ வட்டாரங்கள்ல என்ன பேசப்படுது, என்ன மாதிரியான திட்டங்கள் பரிசீலனையில இருக்குங்கிறத தான் பிரதிபலிப்பாங்க. அவரோட பேச்சை நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. பென்டகன்ல நடக்கிற விவாதங்களோட ஒரு எதிரொலியா இத பார்க்கலாம்.
அவர் இன்னும் ஒரு படி மேல போய் தெஹரான்ல ராணுவம் மற்றும் ராணுவம் அல்லாத இலக்குகள் மேல வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படலாம்னு கூட சொல்றாரே. ராணுவம் இல்லாத இலக்குகள்னா அது பொதுமக்களை குறிக்கிற மாதிரி இருக்கு. இது நிலைமை எவ்ளோ மோசமாக்குது.
ஆமா, இதுதான் விஷயத்தோட உச்சக்கட்ட பதட்டம். ஒரு பக்கம் உள்நாட்டுல மக்கள் போராட்டம், அரசாங்கத்தோட ஒடுக்குமுறை, இன்னொரு பக்கம் வெளியிலிருந்து ஒரு ராணுவ தாக்குதல் அபாயம். இந்த ரெண்டு அழுத்தமும் சேரும்போது அந்த நாடு ஒரு வெடிமருந்து கிடங்கு மாதிரி மாறிடுது.
எந்த நேரத்துல வேணா வெடிக்கலாம்.
ஆமா.
இப்போ இது மொத்தமா தொகுத்து பார்த்தா, ஒரு பக்கம் பொருளாதார வழியால மக்கள் வீதிக்கு வர்றாங்க, இன்னொரு பக்கம் அரசாங்கம் அவங்கள கடவுளின் எதிரிகள்னு சொல்லி இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குது. இது பத்தாதுன்னு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் உச்சகட்டத்தை அடைஞ்சு நேரடி போர் மூழும் ஆபாயம் வரைக்கும் போயிருக்கு.
ஆமா.
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா, தெருவுல போராடுற ஒரு சாதாரண ஈரானியனோட தலைவிதி இப்போ அவங்க கையில இல்ல. அது தெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பெரிய புவிசார் அரசியல் சதுரங்க ஆட்டத்துல ஒரு காயா மாறிடுச்சு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரப்படி உங்க ஆதாரங்கள் காட்டுற சித்திரம் இதுதான். ஒரு நாடு அதோட எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிற ஒரு திருப்பு முனையில நிக்குது.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு விஷயம். நாம அரசாங்கத்தோட நடவடிக்கைகள், பெரிய அரசியல் நகர்வுகள் பத்தியெல்லாம் பேசிட்டோம். ஆனா திரும்பவும் அந்த தெஹ்ரான்ல இருக்கிற இருபத்தஞ்சு வயசு இளைஞன் கிட்டயே வருவோம். அவனோட தனிப்பட்ட கணக்கீடு என்னவா இருக்கும்? ஒரு பக்கம் தெருவுக்கு போனா கைது, சித்திரவதை, ஏன் மரணம் கூட ஏற்படலாம். இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ளேயே இருந்தா பசி, வறுமை, நம்பிக்கையின்மைன்னு ஒரு உயிரற்ற வாழ்க்கை. இந்த ரெண்டு பயங்கரமான தேர்வுகளுக்கு நடுவுல அவன் எப்படி ஒரு முடிவு எடுப்பான்? இந்த தனிப்பட்ட போராட்டம் தான் நம்ம விவாதிச்ச இந்த பெரிய அரசியல் புயலோட மையம்.